என்னடி வித்யா, அப்பத்தா வேற நடு வீட்டில் உட்காந்துருக்கு. இப்போ தாண்டி போனால் ஏதாவது கூப்பிட்டு வச்சு பேசுமே.
அப்ப பேசாம ரூமுக்கே போயிடலாமா? அந்த அப்பத்தா அந்த பக்கம் போனதுக்கு அப்புறம் நம்ம வெளியில போலாம்.
வேணாண்டி, அது எப்போ அங்கிட்டு போகிறது, அப்புறம் நம்ம எப்போ விளையாட போகிறது, அப்புறம் லேட் ஆயிரும். சரி வா, அப்படியே கண்டுக்காத மாதிரியே போவோம். என்னங்கடி நடு வீட்டில் ஒருத்தி குத்துக்கல்லாட்ட உட்காந்துருக்கேன், நீங்கள் பாட்டுக்கு போயிட்டு இருக்கிறீங்க?
அப்பத்தா இங்கதான் உட்காந்துருக்கிறியா? நாங்க விளையாட போற ஞாபகத்துல அப்படியே போயிட்டோம்.
ஆ போவீங்க போவீங்க, வாங்க இங்கே வந்து உட்காருங்க வாங்க ரெண்டு பேரும். என்ன அப்பத்தா நாங்கள் விளையாட போகிறோன்னு சொல்கிறேன், நீ பாட்டுக்கு வந்து உட்கார சொல்கிற? ஏண்டி நானும் வந்ததுலேருந்தே பார்க்குறேன், ஸ்கூலுக்கு போகிறீங்க, வர்றீங்க, விளையாடுறீங்க, சாப்பிட்றீங்க, தூங்குறீங்க, இந்த அப்பத்தாவை கண்டுக்கவே மாட்டேங்கிறீங்க. கொஞ்சம் கூட பாசமே இல்லை பிள்ளைகளுக்கு. உங்கள் அம்மா அப்படி வளர்த்துருக்காளா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை அப்பத்தா, ஒரு வாரம் இங்கே தானே இருக்க போற, எங்க கூட தானே இருக்க போற, அப்புறம் என்ன அப்பத்தா இப்போ விளையாட போறோமே.
சொன்னால் கேட்க மாட்டீங்க. சரி போங்க போங்க.
ஏ திவ்யா, அப்படியே நவுந்து நவுந்து ஓடிடுடி, எந்திரிச்சா அப்புறம் அப்பத்தாக்கு மனசு மாதிரி மறுபடியும் பிடிச்சி வச்சுக்கோ. ஓடு ஓடு. அத்தை சாப்பாடு எடுத்து வைக்கிறத சாப்பிட்றீங்களா?
இல்லை இல்லை, எனக்கு ஒன்றும் பசிக்கலை. ஆமாம், எங்கே உன் சேலையை காணோம்? கொலாயும் சட்டையும் மாட்டிக்கிட்டு நிற்கிற?
என்னது கொலாய் சட்டையுமா?
ஆடா, நீ போட்டிருக்கிய துணி, அதைத்தான் சொன்னேன்.
அதுவா அத்தை, போன வாரம் என் தங்கச்சி வந்திருந்தா, அவளுக்கு 2 சுடிதார் எடுத்தாலாம், ஒன்று எனக்கு கொடுத்தா, போட்டு பார்த்தேன் நல்லா இருந்துச்சு, சரி வச்சுக்கன்னு சொல்லிட்டாத்த, அந்த துணி தான் இது.
ஆமாம், உன் தங்கச்சி இங்கே வந்து போயிட்டு இருக்காளா என்ன? இது என்ன பழக்கம்? இது எப்போ இருந்து நடந்துட்டு இருக்கு?
ஐயோ அப்படியெல்லாம் இல்லத்த, பிள்ளைங்க ரெண்டையும் நம்ம ஊர் ஸ்கூல்ல தான் சேர்த்துருக்கா, ஏதோ மீட்டிங்னு சொல்லிட்டு ஸ்கூலுக்கு வந்துட்டு அப்படியே வந்தா, அடிக்கடியெல்லாம் வரமாட்டாங்க அத்தை.
ஆ, வராமல் இருந்தால் சந்தோஷம்தான். சரி வா, அப்படியே வெளியில் போயிட்டு ரோட்டு பக்கமாக கொஞ்சம் நடந்துட்டு வருவோம். காத்தாட இருக்கும், வீட்டுக்குள்ளேயே இருக்க ஒரு மாதிரி இருக்குல்ல.
ஆ போங்க அத்தை போங்க, நீங்கள் போய் நடந்துட்டு வாங்க, நான் உங்களுக்கு டீ கூட போட்டு வைக்கிறேன். எனக்கு கொஞ்சம் அடுப்படியில் வேலை இருக்குது, பிள்ளைங்களோட யூனிஃபார்ம் எல்லாம் துவைக்கணும், ஊற வச்சிருக்கேன், துவைச்சு போட்டுட்டு வரேன் அத்தை.
ஆடா, அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், நீ நட.
இவன் மட்டும் மகன் வீட்டுக்கு வரா, ஏன் என் தங்கச்சி அவங்க அக்கா வீட்டுக்கு வந்தா என்னவா? எம்பு திமிரு இருக்கும், வேலை இருக்குதுன்ற நடவாமல நட. சனியை முடிச்ச கிளவி உயிரை வாங்குறாளே.
ஆ பாக்கியா, அப்படியே இந்த ரோட்டில் ஒரு ரவுண்டு ஓடி வா சரியா? ஆ, உனக்கு வெயிட்டு தூக்குற பொருளை ஒன்று வாங்கி வச்சுருக்கேன், அதை வச்சு எக்ஸசைஸ் பண்ணால் அந்த கையெல்லாம் நல்லா குறையுமா? ஆ, நீ போய் ஒரு ஓட்டம் ஓடிட்டு வா.
ஆ சரிங்க அத்தை. எனக்கு இவன் மாமியாரா இல்ல ஜிம்மு ட்ரெயினரான்னு தெரியலையே, என் உடம்பு குறைக்கிறதுல இவ ரொம்ப குறியா இருக்கிறா. எங்க போய் தொலைஞ்சாருன்னு தெரியல அந்த மனுஷன். வரட்டும் இன்னைக்கு. நேத்தாவது மாடியில ஓட விட்டா, இன்னைக்கு நடு ரோட்ல ஓடிட்டு இருக்கேன். குறுக்க ஏதாவது லாரி கீரி வந்துடக்கூடாது கடவுளே. சிங்கப்பெண்ணே சிங்கப்பெண்ணே ஆனினமே உன்னை வணங்குமே, சிங்கப்பெண்ணே சிங்கப்பெண்ணே. எவன்னு தெரியலையே.
நம்மளை பார்த்து பாட்டு பாடுற மாதிரி இருக்கு. நிக்காம ஓடு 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 வர்றான் பாரு வேட்டைக்காரன். கண்டிப்பா நம்மள தான் பாடுறாங்க. எந்த மூலையில நின்று பாடுறான்னு தெரியலையே. கடவுளே, என்ன கொடுமை இதெல்லாம்.
அடியே ஓடுனது போதும், நில்லு. இந்த இதுதான் வெயிட்டு தூக்குறது சரியா? இது நல்லா வெயிட்டாக இருக்கும். அப்படியே தூக்கி பொறுமையாக தூக்கி தலைக்கு மேலே நிறுத்து சரியா? இப்படியே ஒரு 10 செட்டு பண்ணு, உடம்புக்கும் நல்லது கைக்கும் நல்லது.
ஆ சரிங்க அத்தை. ஆத்தாடி, என்ன அசைக்கவே முடியல, இம்புட்டு வெயிட்டா இருக்குது. ரெண்டு குடம் தண்ணியும் கூட தூக்கிடலாம் போல, இது நகர்த்த முடியலையே.
என்னடி அங்கே முக்கி முணங்கிட்டு கிடக்குற? தூக்கு.
அந்த கிழவிக்கு ஒரு கேடு வர மாட்டேங்குதே. தூக்கு தூக்குனா முடிஞ்சாதானே தூக்குறது. ஐயோ ஐயோ. ஆ அத்தை, இந்த தூக்குறேன், இந்த தூக்குறேன். எப்பா பாப்பா, கால உசரம் தூக்குறதுக்கே கை ரெண்டு உடஞ்சிற மாதிரி இருக்கே. இது எப்படி தலைக்கு மேல தூக்குறது?
ஆ come on come on come on Bhagya, come on.
Ah come on, ah come on. ஆ ஆமாத்தா ஆமாத்தா, கமான் கமான். இந்தா தூக்கிட்டேன் தூக்கிட்டேன். ஷபா, ஐயோ மூச்சு வாங்குதே. மண்டையில எதுவும் போட்டு மண்டை உடஞ்சிட போகுது. அத்தை தூக்கிட்டேன் அத்தை, போதுமா?
ஆத்தாடியோ, இந்த அக்கா என்ன நடு ரோட்ல நின்று வித்த காட்டிட்டு இருக்குது. ஆனா என்னடி ஒரு தடவை தானே தூக்கியிருக்க, ஒரு 10 செட்டு பண்ணு இதே மாதிரி.
10 செட்டா? ஐயோ நான் பரலோகமே போய் சேர்ந்துருவனே.
பாக்கியாக்கா என்னாச்சுக்கா உங்களுக்கு?
கீதா வா கீதா. ஐயோ முடியல கீதா, 10 செட்டு தூக்க சொல்றா கீதா இவ, என்ன காப்பாத்துறியே. ஐயோ சாயுது, புடிங்க புடிங்க சாயுதே.
தடி தலையில எதுவும் போட்டுறாத கோய்.
ஐயோ தலையிலேயே விழுந்துருச்சே, வலிக்குதே அம்மா வலிக்குதே, காப்பாத்துங்க காப்பாத்துங்க.
ஆத்தாடி விழுந்துட்டாளே. ஐயோ நான் இல்லடா சாமி, உள்ள ஓடிட வேண்டியதான். பாக்கியாக்கா பாக்கியாக்கா என்னாச்சுக்கா? ஐயோ பேச்சு மூச்சு இல்லாமல கிடக்குற. உன் மாமியார் கேரி வேற உள்ள ஓடிட்டாளே, கூட யாருமே இல்லையா தூக்குறதுக்கு?
இந்த பாக்கியா என்ன வீட்டுக்கு முன்னாடி நடு ரோட்ல இப்படி படுத்திருக்கிறா? பாக்கியா பாக்கியா என்னாச்சு? கீதா என்ன பண்ணிட்டு இருக்கா?
வந்துட்டீங்களாண்ணே? வாங்கண்ணே வாங்கண்ணே, ஒரு கை பிடிங்கண்ணே. உங்க அம்மா இந்த அக்காவை ஏதாவது எக்ஸசைஸ் பண்ண சொல்லி பாவம் தலையில கம்பி விழுந்துருச்சுண்ணே, பேச்சு மூச்சு இல்லாம இருக்காங்க, ஆஸ்பத்திரி கொண்டு போகணுண்ணே.
ஐயோ பாக்கியா உனக்கு என்னாச்சுடி? என்னாச்சு பாக்கியா, ஏன்டி இப்படி எல்லாம் பண்ற? புடிமா தங்கச்சி கீதா, புடிமா புடிமா. ஐயோ என் பாக்கியாக்கு என்னாச்சுன்னு தெரியலையே, கடவுளே காப்பாத்துங்க டாக்டர், சீக்கிரம் வாங்க டாக்டர்.
ஐயோ பாக்கியாக்கா கண்ணை திறந்து பாருக்கா, என்னாச்சுக்கா உனக்கு?
ஐயோ மனுஷா, உங்க அம்மா தாயா கொண்டு வந்து என்னை எக்ஸசைஸ் பண்ண அதை பண்ண இதை பண்ணுன்னு கொடுமைப்படுத்தி அங்கேருந்து நான் கீழே கம்பியை போட்டு விழுந்துட்டேன் தெரியுமா? இதுக்கப்புறம் உங்கள் அம்மா வீட்டில் இருந்தால் நான் வீட்டுக்கே வர மாட்டேன். ஒழுங்கா உங்கள் அம்மா ஊருக்கு போக சொல்லு.
அட பாக்கியா, நீ ஃபர்ஸ்ட் ஒழுங்கா சரியாயி வா, சரியா? வீட்டில் போய் மற்றதெல்லாம் பேசிக்கலாம். ஏமா எதுக்கு இப்போ பேஷண்ட்டை சுற்றி இப்படி நின்றுட்டு இருக்கீங்க? தள்ளுமா, ட்ரீட்மெண்ட் பார்க்குறதா வேணாமா? என்னாச்சு, ஏன் முகத்தில் எவ்வளோ காயம்?
டாக்டர் எக்ஸசைஸ் பண்ணுறேன்னு கம்பியை தூக்கி தலையில போட்டுட்டேன் டாக்டர்.
ஏமா பார்க்க பெரிய பொம்பளை மாதிரி இருக்கா, லூசாம்மா நீ? இது கூட உனக்கு கரெக்டாக பண்ண தெரியாது? ஒழுங்கா நடக்க வேண்டியதானம்மா, எதுக்குமா உனக்கு இந்த வயசுல எக்ஸசைஸ் எக்ஸசைஸ்ன்னு தெரிஞ்சு கிடக்க?
ஆமாம் டாக்டர், லூசு தான் நான், லூசு தான் டாக்டர், லூசு தான்.
அம்மா நீங்கள் யாரு? டாக்டர் நான் தான் என் பாக்கியாவோட ஹஸ்பண்ட் டாக்டர். சரி சரி, செக் பண்ணிட்டேன், ஒன்றும் இல்லை. விழுந்ததில் முகத்தில் கொஞ்சம் காயெல்லாம் இருக்குது, அதுக்கு மருந்து போட்டால் சரியாயிடும். விழுந்த அதிர்ச்சியில் கொஞ்சம் இருக்காங்க, அது ஒன்றும் இல்லை. கொஞ்சம் ட்ரிப்ஸ் போட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடலாம். சரிங்க டாக்டர். சரி, மெடிக்கலில் கொஞ்சம் மருந்தெல்லாம் வாங்க வேண்டியது இருக்குது, எழுதியிருக்கேன். மருந்து வாங்கிட்டு கொஞ்சம் பில்லை பே பண்ணிருங்கப்பா. ஆ okay doctor.
கீதா கொஞ்சம் பாத்துக்கம்மா, இதை வந்துடுறேன்.
பாக்கியாக்கா, நீ ஒன்றும் கவலைப்படாத. உன்னை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்த உன் மாமியாரை ஒன்றும் இல்லைன்னு ஆக்கிறேன் சரியா? இரு, நானும் நெட்டவள்ளியும் உங்கள் வீட்டு வரைக்கும் போயிட்டு வரோம். நீ ஹாஸ்பிட்டலில் ரெஸ்ட் எடுத்துட்டு வீட்டுக்கு போயில உன் மாமியார் அங்கே இருக்காது சரியா? நாங்கள் பார்த்துக்கிற எல்லாத்தையும்.
ஏ கீதா நில்லுடி, எங்கடி போற? ஒன்றும் பண்ணிடாதடி, வயசான காலத்துல செத்து இதே போயிட போகுது.
பேசாமல் இருக்கா, உனக்கு ஒன்றும் தெரியாது.
என்ன பண்ண போறாள்கள்னு தெரியலையே, ஆல்ரெடி இருக்க பிரச்சனையில இது வேறயா?
ஐயோ என்னாச்சுன்னு வேற தெரியலையே, இவனையும் இன்னும் காணோம். என்ன ஆனாலும் நம்ம மேலெல்லாம் பழி போடுவாங்க. என்னட்ட இல்லை, கிளவி இங்கே தான் நிற்கிறா. சொன்ன ஞாபகம் இருக்கா? ஆரம்பிக்கிட்டா?
கீதாக்கா நீ ஆரம்பிக்கா, நானும் பாத்துக்கிறேன்.
சீக்கிரம் போய் 4 செட்டு துணி எடுத்து வைக்கணும், இந்த டீ ஊற்றுறதுக்கு ஃப்ளாஸ்க் எடுக்கணும், பேஸ்ட்டு ப்ரெஷ்ஷு சோப்பு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு சீக்கிரமாக போகணும். என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே கடவுளே, நீ தான் பாக்கியா அக்காவை காப்பாற்றணும். கீதா, என்னம்மா ஆச்சியா மருமகளுக்கு? நல்லா இருக்கால, ஒன்றும் பிரச்சனை இல்லையே?
அடியே கிழவி, என்ன தைரியம் இருந்தா நீ இன்னும் இந்த வீட்டில் இருக்க?
ஆ, எங்கள் பாக்கியா அக்காவை கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்ட, படுக்கிற படுக்கை ஆக்கி விட்டில்ல. இரு, உன்னைய வச்சுக்கிறேன். நான் போய் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு தான் வந்திருக்கோம். கொலை முயற்சியா பண்ணுற மருமகளை கொலை முயற்சி பண்ணுறேன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறேன், இரு. என்னம்மா கொலை முயற்சின்னு பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் சொல்கிற? நான் என்னம்மா பண்ணேன்?
என்னதே நீ என்ன பண்ணினியா? நீ என்ன பண்ணலன்னு கேக்குற? எங்க பாக்கியா அக்காவை என்ன பாடுபடுத்தினா 2 நாள்ல. இன்னைக்கு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து உன்னை ஜெயில வச்சு கழுத்திங்க வைக்கணுமா இல்லையான்னு மட்டும் பாரு. அதுக்கு தானே வந்திருக்கோம் 2 பேரும்.
பாக்கியா அக்காவுக்கு மட்டும் ஏதாச்சும் ஆச்சு உன்னை உயிரோடயே விட மாட்டேன் பாத்துக்க. என்னம்மா இப்படிலாம் பேசுறீங்க? வயசான காலத்தில் ஜெயிலு கீழு களின்றீங்க. என் உடம்புக்கு அதெல்லாம் ஒத்துக்காதுமா, என்னை விட்டுருங்கம்மா, நான் எங்கள் வீட்டுக்கே போயிடுறேன்.
என்ன கேள்வி, அதை எப்படி உன்னை விட முடியும்? நீ பண்றதெல்லாம் பண்ணிட்டு இப்ப எஸ்கேப் ஆகலான்னு பாக்குறியா?
அம்மா தாயே, என்னை விட்டுருங்கம்மா, தெரியாம பண்ணிட்டேம்மா.
என்னது தெரியாம பண்ணிட்டியா? மன்னிப்பு கேட்கறதா இருந்தா ஹாஸ்பிட்டல்ல போய் எங்க பாக்கியா அக்கா காலில் விழுந்து மன்னிப்பு கேளு சரியா?
நீ கேட்கறதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அங்க ஹாஸ்பிட்டலுக்கு போன போலீஸ் அங்கேயே ஸ்ட்ரைட்டா வந்து உன்னை அரெஸ்ட் பண்ணிரும் பாத்துக்க.
அம்மா இப்படிலாம் என்ன பயமுறுத்தாதீங்கம்மா வயசான காலத்தில். ஐயோ தெரியாம பண்ணிட்டேம்மா. ஐயோ கடவுளே, இதுக்கப்புறம் நான் இப்படிலாம் பண்ண மாட்டேன். நான் என் ஊருக்கே போகிறேன், நான் இதுக்கப்புறம் இங்கே வரவே மாட்டேன்.
ஏ அப்படி போடே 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 கண்ணாலே.
இப்படி போடே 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 கையாலே.
எப்படியோ கிளவி ஓடிட்டா. இதுக்கப்புறம் தான் பாக்கியாக்காக்கு நிம்மதி.
சூப்பர் சூப்பர், நம்ம வந்த வேலை முடிஞ்சிருச்சு, ஜாலி தான், சக்சஸ்.
சரிக்கா கீதாக்கா, வாக்கா நம்ம போய் பாக்கியாக்காவை ஹாஸ்பிட்டல்ல இருந்து வீட்டுக்கு கூட்டிட்டு வருவோம்.
ஓட்ட போர்டில் கிளவி துண்டை காண துணியை காணோம்ல ஓடுறா, வீட்டை கூட பூட்டலையே, நம்மளே வீட்டை சாத்திட்டு போவோம்.
அக்கா உனக்கு இப்போ உடம்புக்கு பரவாயில்லையாக்கா?
ஆ நல்லா இருக்கு நெட்டவள்ளி, நீ எப்படி வந்தீங்க?
கீதாக்கா தான் ஃபோன் பண்ணி எல்லாத்தையும் சொன்னாங்கக்கா. அதான் வீட்டுக்கு போய் உங்க மாமியாரை ஒரு மிரட்டு மிரட்டு மிரட்ட மிரட்டல ஒரே ஓட்ட துண்டை காணோம் துணியை காணோம்னு பாத்துக்கோங்க.
என்னடி சொல்றீங்க, என்ன பண்ணுனீங்க?
அட அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை சரியா? நாங்கள் பேசுகிற விதமாக பேசி உங்கள் மாமியாரை அனுப்பிச்சாச்சு. இதுக்கப்புறம் உங்கள் சைடு தலை வச்சு படுக்காது.
இப்போ என் வீட்டுக்காரர் வந்து அவங்க அம்மா எங்கன்னு கேட்டா நான் என்னடி சொல்றது?
தெரியலன்னு சொல்லுங்க. உங்களுக்கு என்ன தெரியும்? நீங்களே ஹாஸ்பிட்டல் இருக்கீங்கல்ல. மிரட்டினது நாங்க தானே, அது உங்களுக்கு மட்டும் தானே தெரியும், அண்ணனுக்கு தெரியாதுல்ல. சொல்லாம கொள்ளாம ஊருக்கு போயிடுச்சுன்னு சொல்லிட வேண்டியதுதான். அப்படிதான். நீங்க எதுக்கு இதெல்லாம் போட்டு யோசிச்சுட்டு இருக்கீங்க?
ஆ அவ்வளோதானே.
ஏதோ சொல்றீங்கடி, நல்லது நடந்தா சந்தோஷம்தான்.
அப்புறம்க்கா உங்கள் மகளுங்க ரெண்டு பேரும் வந்தாளுங்க. வீட்டில் ஆளை காணோன்னு சொல்லிட்டு இருந்தாளுங்க. நான் தான் இதெல்லாம் சொல்லி வீட்டில் கூப்பிட்டு எங்கள் வீட்டில் உட்கார வச்சுட்டு வந்திருக்கேன்.
ஐயோ பயந்துட போறாளுங்கடி.
இல்லைக்கா அப்படிலாம் சொல்லுவேனே. அம்மாவுக்கு சாப்பிடாம கொஞ்சம் தலை சுற்றிடுச்சு, அதான் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிருக்கோம். நீங்கள் எங்கள் வீட்டில் இருங்கம்மா, நான் போய் அம்மா கூட்டிகிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு தான் வந்தேன்.
ஆ பாக்கியா கிளம்புவோமா?
ஆ போலாங்க.
பாத்துக்கா, பாத்து எந்திரிச்சு வா.